கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் இந்த நாள் முழுவதும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் அன்பு சொந்தங்களே, உணவின் வடிவில் நம்மை தேடி. அன்பு சகோதரமே, நம் வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளில் ஒன்று உணவு. நம்முடைய உடல் வளர்ச்சியிலே பெரும் பங்காற்றுவது, உடல் சோர்வை போக்குவது, புது வலிமை கொடுப்பது, உற்சாகத்தை கொடுப்பது, வளர்ச்சியை கொடுப்பது, நம்முடைய எல்லா விதமான சோர்வுகளையும் எடுத்து போடுவதற்கு துணை புரிவது நாம் உண்கின்ற உணவு. ஒரு சில நாட்களோ ஒரு சில நேரங்களோ நாம் உணவை தவிர்க்கின்ற பொழுது நம் உடல் தளர்ந்து போகின்றது, வலு இழந்து போகின்றது. ஆகவே உணவு நம் வாழ்வில் அத்தியாவசியமான அடிப்படையான தேவைகளில் ஒன்று. ஒரு காலத்திலே உணவு மருந்தாக இருந்தது. பசி எடுத்தால் உண்டார்கள், அதுவே அவர்களுக்கு மருந்தாக அமைந்திருந்தது. ஆனால் இன்றோ மருந்தே உணவாகி மாறிப்போன சூழ்நிலை. உணவை விட அதிகமாக மனிதர்கள் மருந்தை தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன? தவறான உணவு பழக்க முறை, தேவையற்ற உணவுகளை அதிகமாக உட்கொண்டது, அல்லது முறையற்ற உணவு உணவு முறைகள். இதை கட்டுப்படுத்த, இதிலிருந்து வெளிவர நாம் மருத்துவர்களை அணுகுகின்ற பொழுது அவர்கள் சொல்லுவது, உங்களுடைய உணவு பழக்கத்தை மாற்றுங்கள் என்று சொல்லுவார்கள், அல்லது உணவு கட்டுப்பாடு, ஒரு சிலவற்றை தவிர்க்க வேண்டும், ஒரு சிலவற்றை மட்டுமே நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொல்லி இந்த கட்டுப்பாடுகளை கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மில் இயேசு என் சதை உணவாக கொடுக்கின்றேன், என் ரத்தத்தை பானமாக கொடுக்கின்ற சொல்லி உணவின் வடிவிலே நம்மை தேடி வருகின்றார். நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், இயேசு ஏன் உணவின் வடிவில் நம்மை தேடி வர வேண்டும்? உலகில் எத்தனையோ பொருட்கள் இருக்கின்றன, விலையுயர்ந்த பொருட்கள் இருக்கின்றன, விலை மதிப்புடைய பொருட்கள் இருக்கின்றன, அதை கடவுள் தேர்ந்தெடுத்திருக்கலாமே என்று சொல்லி அந்த விலை உயர்ந்த மதிப்புள்ள பொருள்களை எல்லாம் நாம் தொட முடியும், நாம் பார்க்க முடியும், ஒருவேளை நாம் அணிந்து கொள்ள முடியும், அவ்வளவுதான். அது நம் உடலின் வெளிப்புறம் மட்டுமே நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நாம் உண்கின்ற உணவு நம் கண்களால் காண முடியும், நம்முடைய கைகளால் தொட முடியும், நம்முடைய நாசினால் நுகர முடியும், நம்முடைய நாவினால் சுவைக்க முடியும். நம் உடலோடு ஒன்றாக அது இணைந்து கொள்கின்ற வெளிப்புறத்தில் மட்டுமல்ல, நம்முடைய உள்புற உணர்வுகளையும் உடல் உறுப்புகளையும் வளர்ச்சியடைய துணை புரியக்கூடியதாக இருப்பதுதான் உணவு. எனவேதான் இயேசு உணவின் வடிவிலே நம்மை தேடி வர தேர்ந்தெடுத்தார். மேலும் உணவானது, நாம் உண்கின்ற உணவானது நம்மிலே இரண்டர கலந்து நம்முடைய இரத்தமாக, நம்முடைய சதையாக, நம்முடைய உடலாக அது மாறி போகின்றது. இயேசுவும் நம்மிலே இரண்டர கலக்க சித்தம் கொண்டார். எனவேதான் நற்செய்தியை சொல்கின்ற பொழுது, என் சதையை உண்டு என் ரத்தத்தை குடிப்பவன் என்னோடு இணைந்திருக்கின்றான், நானும் அவனோடு இணைந்திருப்பேன் என்று சொல்லுகின்றார். எதற்காக இயேசு நம்மிலே இணைந்திருக்கின்றார்? ஒன்று, நமக்கு வாழ்வு கொடுப்பதற்காக. எப்படி நாம் சாப்பிடாத பொழுது நம்முடைய ரத்தத்தில் இருக்கின்ற அணுக்கள் சோர்வடைகின்ற பொழுது, நம் உடலில் இருக்கின்ற ஒரு சில செல்கள் அழிகின்ற பொழுது அது நமக்கு ஒரு தளர்ச்சி ஏற்படுத்துகின்றது. மீண்டும் உண்கின்ற பொழுது நாம் புது வலிமை பெறுகிறோம். இறந்து போன செல்களுக்கு பதிலாக புது செல்கள் அங்கே உருவாகின்றன. அதே போலத்தான் கிறிஸ்துவோடு இணைகின்ற பொழுது பாவத்திலே மடிந்து போயிருக்கின்ற நமக்கு புது வாழ்வை கொடுக்க. எனவேதான் யோவான் சொல்லுகின்ற பொழுது இரவாமல் இருக்கச் செய்யும் உணவு என்று சொல்லுவார். நம்மை பாவத்தின் படுகுழியிலே வீழாமல், சாவின் தலையிலே சிக்கிக் கொள்ளாமல், சாத்தானின் சக்தியை முறியடிக்கின்ற ஆற்றல் கொடுக்கின்ற உணவாக, வழியாக இயேசு நம்மிலே எழுந்தருளி வருகின்றார். எனவே நம்மை வாழ்விக்கின்றார். மேலும் நமக்கு புது வாழ்வை புது படைப்பாக மாற்றுகின்றார். ரெண்டு கொரிந்தியர் புத்தகத்துல ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை படிக்கின்ற பொழுது கிறிஸ்துவோடு இணைகின்ற ஒவ்வொருவரும் புது படைப்பாக மாற்றப்படுகின்ற சொல்லி, மேலும் நம்பிக்கையோடு நற்கருணை உட்கொள்கின்ற பொழுது எசாயா புத்தகத்தில் நாற்பது முப்பத்தி ஒன்றிலே படிப்பதை போல ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் புதிய ஆற்றல் பெறுவார்கள். கழுகுகளை போல இறகுகளை விரித்து உயர உயரச் செல்வார்கள். அவர்கள் ஓடுவார்கள் களைப்படையார், நடப்பார்கள் சோர்வடையார் என்று சொல்லி. ஆக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நம்மை உயர்த்தக்கூடிய, மேன்மைப்படுத்தக்கூடிய, மேலும் நம் சோர்வை தணித்து போடக்கூடிய, நம் களைப்பை எடுத்து போடக்கூடிய, நம்முடைய போராட்டத்தில, நோயில, வேதனையில, எதிர்ப்பில, தோல்விகளில, அவமானங்களில நாம் சோர்ந்து போயிருக்கின்ற பொழுது அதை எடுத்து போடக்கூடிய, அதில் விடுதலை தரக்கூடிய ஒப்பற்ற சக்தியாக ஆண்டவர் நம்மிலே எழுந்தருளி வருகின்றார். சிறந்த உதாரணம் சொல்ல வேண்டுமெனில் ரெண்டு அரசர் புத்தகத்தில் பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது சோர்ந்து போன எலியாவிற்கு பயந்து போய் ஒரு நாள் முழு நடை பயணமாக மேற்கொண்டு யூதேயாவிலிருந்து பயந்து ஓடிய எலியாவிற்கு தூதர் வழியாக அப்பத்துண்டையும் நீரையும் கொடுத்து இருமுறை கொடுத்து அவரை பலப்படுத்தி நாற்பது நாட்கள் நடக்கச் செய்து ஒரே நாளில் சோர்வடைந்து விழுந்த எலியாவுக்கு, பயந்து போய் கிடந்த எலியாவிற்கு நாற்பது நாட்கள் நடக்கின்ற பலனையும் ஆற்றலையும் கொடுத்து இறைவன் மலையாகிய ஒரேபை அடையச் செய்ய துணை புரிந்தது விண்தூதர்கள் கொடுத்த அந்த உணவு. இதோ இந்த நற்கருணை உணவும் நமக்கு பலன் கொடுக்கக்கூடியது. நம்முடைய அன்றாட போராட்டங்களின் சோர்வுகளை எடுத்து போட்டு நம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமெனில், நற்கருணையின் புனிதர்களாக வாழ்ந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். இதோ இந்த காலத்தில் கர்தினால் பிரான்சிஸ் சேவியர் வான்டுவாங் வியட்நாமைச் சேர்ந்தவர். அங்கே நடந்த போராட்டத்தின் பொழுது, கலவரத்தின் பொழுது கைது செய்யப்படுகின்றார். பதிமூன்று ஆண்டுகள் சிறை வாழ்வு அவருக்கு. இதில் இன்னும் மேலாக ஒன்பது ஆண்டுகள் தனிமை சிறை. இந்த அவர் சிறையிலே இருந்த அந்த பதிமூன்று ஆண்டுகளிலே அவர் சோர்ந்து போய் மனம் உடைந்து போய் அமர்ந்து விடவில்லை. மாறாக துண்டு சீட்டுகள் வழியாக இறைவன் நம்பிக்கை தருகின்ற வார்த்தைகளையும் உரமூட்டுகின்ற வார்த்தைகளையும் எழுதி தன்னோடு இருக்கின்ற கைதிகளுக்கு அதை பகிர்ந்து கொடுத்து அவர்களை திடப்படுத்தினார். இந்த ஒன்பது ஆண்டுகள் தனிமை சிறையை அனுபவித்து வேதனை அனுபவித்து விட்டு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து வெளியே வருகின்ற பொழுது அவரை பார்த்து கேட்கின்றார்கள், இந்த பதிமூன்று ஆண்டுகள் சிறை வாழ்வு உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருந்தது? இந்த வேதனை எப்படி நீங்கள் தாங்கிக் கொண்டீர்கள்? இதை தாங்குவதற்கு உங்களுக்கு வலிமை கொடுத்தது எது என்று சொல்லி கேட்கின்ற பொழுது பிரான்சிஸ் சேவியர் வான்டுவாங் சொல்லுவார், என் இயேசு என்னோடு இருந்தது மட்டுமே என்று சொல்லி. எப்படி என்று சொல்லி கேட்கின்ற பொழுது, ஒவ்வொரு நாளும் கல்வாரி வழியிலே நான் பங்கெடுத்தேன், நற்கருணை ஆண்டவரை சுவைத்து மகிழ்ந்தேன், அந்த ஆண்டவர் என்னோடு இருந்தார் என்று சொல்லி. சிறையிலே உங்களுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைத்தது? உங்களுக்கு அதற்கான வசதிகள் எதுவுமே கொடுக்கப்பட்டிருக்காது என்று சொல்லுகின்ற பொழுது வான்டுவாங் சொன்னது, என்னுடைய கரங்களே நற்கருணை பாத்திரங்களாக மாறின, என்னுடைய இதயமே நற்கருணை பீடமாக மாறியது, கல்வாரி பீடமாக மாறியது. நான் ஒவ்வொரு நாள் கல்வாரி பலியை நிறைவேற்றினேன். எப்படி என்று சொல்லுகின்ற பொழுது, ஒரு சிறு துண்டு அப்பத்துண்டை என்னுடைய வலது கரத்திலும் என்னுடைய இடது கரத்திலே ஒரு மூன்று சொட்டு ரசத்தையும் ஒரு சொட்டு தண்ணீரையும் என் கரங்களை வைத்துக் கொண்டு கல்வாரி பலியை நிறைவேற்றினேன். அப்படி நிறைவேற்றிவிட்டு அந்த நற்கருணையின் ஒரு பகுதியை நான் அருந்துவிட்டு மறுபகுதியை என்னுடைய துணியினுடைய என்னுடைய ஆடையினுடைய உள்பகுதியில் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டேன். அதுவே என்னுடைய நற்கருணை பேழையாக மாறியது. என் இயேசு என்னோடு இருந்ததால், நற்கருணை ஆண்டவர் என்னில என்னோடு இருப்பதை உணர்ந்ததால் துன்பங்கள் எனக்கு துன்பமாக தெரியவில்லை, சிறை வாழ்வு எனக்கு ஒரு வெறுப்பையோ விரக்தியோ கொடுக்கவில்லை என்று சொல்லி தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாராம். அன்பு சகோதரமே, பேராயருக்கு மட்டுமல்ல, மாறாக அவர் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொருவருக்கும் இறைவன் இதே அருளையும் ஆசிரியும் ஆற்றலையும் தர வல்லவராக இருக்கின்றார். நற்கருணை வழியிலே நம்பிக்கையோடு பங்கெடுக்கின்ற பொழுது, கல்வாரி வழியை இடைவிடாமல் திருப்பலியில் நாம் பங்கெடுத்து நற்கருணை ஆண்டவர் உண்டு பருகுகின்ற பொழுது இறைவன் சொன்ன வார்த்தை, வாழ்வு கொடுக்க வருகின்ற நான் உங்களோடு இணைகின்ற சொல்லுவாரே. அந்த ஆண்டவர் இணைகின்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் பலன் கொடுக்கக்கூடிய பலன் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் மிக்க மக்களாய் வாழ்வோம். கல்வாரி வழியை நாம் தவறவிட்ட நேரங்களுக்காக மனம் வருந்துவோம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நற்கருணை கொண்டாட்டத்திலே பங்கெடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அன்பின் ஆண்டவரே, கல்வாரி தெய்வீக திருப்பலின் வழியாக உம்முடைய உடலை ரத்தத்தையும் எங்களுக்கு உணவாக பானமாக கொடுத்து எங்களோடு இணைய வருகின்றீரே, எங்களை உம்மோடு இணைத்துக் கொள்ள எங்களை அழைக்கின்றீரே. தெய்வமே, உம்மீது நம்பிக்கை வைத்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கல்வாரி வழியில் பங்கெடுக்கின்ற உம்மை சுவைத்து உண்டு மகிழ்கின்ற ஆசிரியர் எங்களுக்கு தாரும். கல்வாரி வழியை காணாமலும் பங்கெடுக்காமலும் வாய்ப்பு கிடைத்தும் அதை தவறவிட்ட நேரங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றோம். தெய்வமே, நற்கருணையில் வாழ்கின்றவரே, எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்க வருபவரே, உம்மோடு இணைகின்ற பாக்கியத்தை கொடுத்தருளும். இடைவிடாமல் நற்கருணை உம்மை சந்திக்க அருள் தாரும். ஆமேன்.
உயிரான உணவு வடிவில் இயேசு வருகிறார்.
நம்முடன் வாழும் ஆவலோடு தேடி வருகிறார்.
உண்ணும் உணவு நம்மில் இணைந்து ஒன்றாகும் போல்
உண்ணும் உணவு நம்மில் இணைந்து ஒன்றாகும் போல்
உள்ளம் ஏற்கும் நம் வாழ்வு இயேசுவாகவே.
உயிரான உணவு வடிவில் இயேசு வருகிறார்.
நம்முடன் வாழும் ஆவலோடு தேடி வருகிறார்.